Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உத்தம மனதுடையவர்களாயிருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். தியானம். சில விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை திட்ட தெளிவாக அறிந்திருந்தும் தங்கள் சொந்த விருப்பங்களை நடத்தி முடிப்பதற்காக தேவ வார்த்தைக்கு விரோதமாக பாவம் செய்த பின்பு மனம் வருந்த மனதில்லாமல், நான் அதை நன்மை கருதியே செய்தேன், கர்த்தருக்காக அதை செய்தேன் என்று சாட்டுப்போக்குகள் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். அல்லது ஒருவேளை கடந்த காலங்களிலே அப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். சவுல் என்னும் ராஜா அமலேக்கியருக்கு எதிராக யுத்தத்திற்கு செல்லும் போது அங்குள்ள யாவையும் அழித்து போடும்படி கர்த்தரிடத்திலிருந்து கட்டளையை பெற்றுக்கொண்டான். இரக்கமும் மனதுருக்கமும் நிறைந்த கர்த்தர் ஒரு காரியத்தை அழித்து போடும்படி சொன்னால் அதற்கு தகுந்த காரணங்கள் இருக்கும். ஒருவேளை தகுந்த காரணங்கள் எங்கள் அறிவுக்கு தெரியாவிடினும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே நமக்கு நலமாக இருக்கும். ஆனால் சவுல் ராஜாவோ யுத்தத்தில் வெற்றி பெற்று ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் அவைகளை இச்சித்து தீட்டானவைகளை கொள்ளைப் பொருளாக கொண்டு வந்தான். தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் அவனிடம் வந்தபோது, நான் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்றான். அதற்கு சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான். அதற்கு சவுல், ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள். அவன் ராஜாவாக இருந்தும் தன் இச்சையை நிறைவேற்றும்படி ஜனங்களை கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பிக்க மனதில்லாமல் கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணிய பின்னரும் மனம் திரும்ப மனதில்லாமல் அதை உம்முடைய தேவனுக்கே கொண்டு வந்தேன் என்றான். இப்படியாக குற்றங்குறைகளை அறிக்கை செய்ய கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலே சிலரோ தங்கள் பாவங்களோடு பொய்களையும் மாயமாலத்தையும் சேர்த்துக் கொள்கின்றார்கள். நீங்களோ அப்படி இராமல் தேவனுக்கு முன்பாக நல்ல அறிக்கை செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். மனதுருகும் தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்முடைய வார்த்தையை விட்டு தவறிவிட்டேன் என்று உணரும் போது உம்முடைய சமூகத்திலே உண்மை பேசும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.